ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான இனிய வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. எங்களுடைய பக்தி அஸ்ட்ரோ இன்டர்நேஷ்னல் சேனலிற்கு ஆதரவளித்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால் மாந்தி தோஷ பரிகாரம். பொதுவாக நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கின்ற பன்னிரண்டு ராசிகளில் ஏதாவது ஒரு ராசியில் கண்டிப்பாக மாந்தி அமர்ந்திருப்பார். இந்த மாந்தி என்பவர் யார் என்றால் சனி பகவானுடைய மகன். ஆக இந்த மாந்தியை பற்றி பல ஆதாரபூர்வமான தகவல்கள் கேரளத்தில் இருக்கின்ற ஜோதிடம் சம்பந்தமான நூல்களில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல நம்முடைய சித்தர் பெருமக்களும், உதாரணமாக பார்த்தீர்கள் என்றால் புலிப்பாணி முனிவர், இது போன்ற சில முனிவர்களும் இந்த மாந்தி தோஷத்தை பற்றிய விஷயங்களை எல்லாம் கொடுத்திருக்கின்றார்கள். பொதுவாக மாந்தி தோஷத்தை பொறுத்தவரையில் புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கின்ற விஷயம் என்னவென்றால் இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு என்ற இரட்டைப்படை ஸ்தானங்களில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்வில் இந்த மாந்தியால் ஒரு சில விஷயங்கள் தடைபடுகின்றது என்பதையும் அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். நம்முடைய அனுபவத்திலும் ஒரு சில விஷயங்களை நம்மால் காண முடிகின்றது. அதேபோல் இந்த மாந்தி தோஷம் எப்படிப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றால், உதாரணமாக லக்னத்தில் மாந்தி இருக்கின்றது என்றால் ஒரு சில நேரங்களில் செயல்பாடுகளில் வீக்கம் கொடுப்பது, அதே போல இரண்டாம் இடத்தில் மாந்தி இருக்கின்ற பொழுது குடும்ப உறவுகளின் மூலமாக தோஷம் ஏற்படுவது, இது போன்று ஒவ்வொரு பாவகங்களிலும் இந்த மாந்தியானது தோஷத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த மாந்தி தோஷத்திற்கு எப்படி நிவர்த்தி செய்து கொள்வது என்கிற பார்க்கின்ற பொழுது, பொதுவாக மாந்தி தோஷத்தை பொறுத்தவரையில் நீங்கள் இந்த மாந்தி தோஷம் நீங்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஏதேனும் ஒரு பிரேதம், உதாரணமாக ஆம்புலன்ஸில் கொண்டு செல்வார்கள் பிரேதம், அப்பொழுது அந்த பிரேதம் உங்களை கடந்து செல்கின்ற பொழுது நீங்கள் எழுந்து நின்று மரியாதை செலுத்த வேண்டும். அதே போல உங்களுடைய ஊரிலோ உங்கள் வீட்டு அருகாமையிலோ யாரோனும் இறந்து விட்டால் அவர்களுக்கு ஆத்மார்த்தமாக அந்த ஆத்ம சாந்தியை செய்ய வேண்டும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக இந்த மாந்தி தோஷத்திற்கு ஒரு சிறப்பான நிவர்த்தி என்ன என்று பார்க்கின்ற பொழுது, குஷ்ட நோய் உள்ளவர்களுக்கு குஷ்ட நோயில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் மாந்தி நின்ற நட்சத்திரத்தில் அந்த குஷ்ட நோய் உள்ளவர்களுக்கு ஒரு வெள்ளை வேஷ்டியை அவர்களுக்கு போர்த்தி உணவளித்து அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு வருகின்ற பொழுது கண்டிப்பாக இந்த மாந்தி தோஷமானது நிவர்த்தியாகும். அதே போல அனாதை சடலங்களை அடக்கம் செய்பவர்களுக்கு ஏதேனும் ஒரு உதவிகளை நீங்கள் செய்து வரலாம். இதேபோல் ஒவ்வொரு லக்னத்திற்கும், அதாவது உங்களுடைய லக்னத்திற்கு எந்த பாவகத்தில் மாந்தி இருக்கின்றதோ அந்த பாவகத்திற்குண்டான பரிகாரத்திற்குண்டான கோவில்களும் இருக்கின்றது. உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால், நீங்கள் மாந்தி தோஷத்தில், அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் மாந்தி எந்த பாவகத்தில் இருந்தாலும் நீங்கள் ஒரு இடத்திற்கு செல்லலாம். அது என்னவென்றால் திருவாலங்காடு சிவன் கோவில். சனிக்கிழமை காலை சரியாக ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி அளவில் அந்த குளிகை நேரத்தில், சனிக்கிழமை குளிகை நேரத்தில் திருவாலங்காடு சிவன் கோவிலில் மாந்தி தோஷ நிவர்த்தி செய்து செய்கின்றார்கள். அங்கே சென்று செய்து கொள்ளலாம். மிக முக்கியமாக உங்களுடைய மாந்தி நின்ற நட்சத்திரமும் சனிக்கிழமை நாளும் சேர்ந்து வருகின்ற நாளில் சென்று அந்த நிவர்த்தியை செய்து கொண்டீர்களானால் கண்டிப்பாக இந்த மாந்தி தோஷமானது நிவர்த்தியாகும். அதே போல் கூடங்குளம் அணுமின் நிலையம் அருகில் விஜயாபதி என்னும் ஊரில் இருக்கின்ற விஸ்வாமுத்திரர் ஆலயத்திலும் இந்த மாந்தி தோஷ நிவர்த்தியானது செய்யப்படுகின்றது. ஆக மாந்தி பாதிப்பு உள்ளவர்கள் நான் சொன்ன பரிகாரங்களை சரியாக செய்து கொண்டீர்களானால் அந்த மாந்தி தோஷத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதே போல் பொதுவாக ஒவ்வொரு பாவகத்திலும் மாந்தி இருக்கின்ற பொழுது அந்த பாவகத்திற்குண்டான தோஷ நிவர்த்தி கோவில்களும் இருக்கின்றது. அதே போல மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்கும் கோவில்கள் இருக்கின்றது, நட்சத்திர கோவில்களும் இருக்கின்றது. ஆக உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற இந்த மாந்தி தோஷ அமைப்பை நான் சொன்ன பரிகாரங்களை மேற்கொண்டு நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அனைவரும் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.